ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வளர்பிறை பிரதோஷமாக வருகிறது. 11 பிரதோஷங்கள் இப்படி சிவனை வழிபாடு செய்யுங்கள், நீங்கள் கேட்டது கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இப்படி 11 பிரதோஷம் எப்படி நாம் சிவனை வழிபாடு செய்வது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமையோடு இந்த வளர்பிறை பிரதோஷம் அப்படிங்கிறது வருகிறது. ஒவ்வொரு பிரதோஷமும் நாம முறைப்படி விரதம் இருந்து ஈசனை யார் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் சகலவிதமான செல்வங்களும் வந்து சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால பிரதோஷத்தை நீங்க தவறாமல் வழிபாடு செய்யுங்கள். மற்ற நாட்கள்ல நாம சிவனை வழிபாடு செய்யாவிட்டாலும் கண்டிப்பாக பிரதோஷத்தன்று சிவனை நிச்சயம் வழிபாடு செய்ய வேண்டும். நிறைய நிறைய சூட்சமங்கள் அடங்கி இருக்கிறது. இந்த பிரதோஷ நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலை 4 மணியில் இருந்து 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் பிரதோஷ நேரமாக கருதப்படுகிறது. அப்படி இந்த 4:30 மணிக்கு மேல நீங்க உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வந்து நீங்க வாங்கி கொடுங்க. என்ன வேணாலும் நீங்க வாங்கி கொடுக்கலாம். மாலை வாங்கி கொடுக்குறீங்களா கொடுக்கலாம். தேன் வாங்கி கொடுக்குறீங்களா தீராத நோய்களை தீர்க்கும். அதே மாதிரி திருநீர் வாங்கி, அவருக்கு திருநீர் அபிஷேகம் அவ்வளவு பிடிக்கும். அதனால திருநீர் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னாலே 16 வகையான செல்வங்களும் உங்களை தேடி வரும். அப்படி நீங்க உங்களால என்ன முடியுமோ அதை பிரதோஷத்திற்கு பால் வாங்கி கொடுக்குறீங்களா வாங்கி கொடுக்கலாம். தயிர் வாங்கி கொடுக்குறீங்களா வாங்கி கொடுங்க. உங்களால என்ன முடியுமோ அதை வாங்கி கொடுத்துட்டு அங்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்தையும் பார்த்துட்டு வழிபாடு செஞ்சுட்டு நீங்க வருவது மிக மிக சிறப்பான ஒரு பலனை தரும். இப்போ நாம 11 பிரதோஷம் நம்மளுக்கு தொடர்ந்து வந்து 11 பிரதோஷங்கள் இதுல நாம வழிபாடு செய்யணுங்க. ஏதாவது நிறைவேறாத ஆசைகள், கோரிக்கைகள், தேவைகள் எதுவோ அத ஏதாவது ஒரு விஷயத்தை மட்டும் மனதார சிவனை நினைச்சு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அந்த விஷயம் நடக்கணும். இப்ப சொந்த வீடு வேணுமா, எனக்கு சொந்த வீடு வேணும் ஈசனே, நீ தான் எனக்கு தரணும் அப்படின்னு நாம ஈசன் கிட்ட கண்ணீர் மல்க அவரை வேண்டிக் கொள்ள வேண்டும். என்ன செய்யணும்? அதிகாலையிலே, நாளை அதிகாலையிலேயே எழுந்திருச்சு குளிச்சுட்டு தலைக்கு தான் குளிக்கணும். அதையும் நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல தலைக்கு தான் குளிக்கணுமான்னு மென்ஷன் பண்ணி கேட்குறீங்க. விரதம் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக தலைக்கு தாங்க குளிக்கணும். குளிச்சுட்டு உங்கள் வீட்டில் பூஜை அறையில் ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு சிவபெருமான் இப்போ குடும்பமாக இருக்கிற படத்தை வந்து நம்ம வீட்டில் வச்சுக்கலாம். அப்படி இருந்ததுன்னா சிவனை வழிபாடு செஞ்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா ஜோதி ரூபத்திலே நம்மளுக்கு சிவன் காட்சி தருவார். சிவனை நினைச்சு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுடைய விரதத்தை துவங்கி கொள்ளுங்கள். மாலை 4:30 மணின்னு ஆரம்பிக்கும் பொழுது நம்மளுக்கு பிரதோஷ கால நேரம் ஆரம்பித்து விடுகிறது. ஏன் இந்த நேரத்தை வந்து குறிப்பிட்டு சொல்றாங்க அப்படின்னா, இந்த 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் பிரதோஷ கால நேரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நேரத்துல தான் ஆழகால விஷத்தை சிவபெருமான் உண்டதாக வரலாறு கூறப்படுகிறது. அதனால அந்த நேரத்துல சிவனை வழிபாடு செய்வது கோடி புண்ணியங்களை நம்மளுக்கு தரும். அந்த நேரத்துல உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று நீங்க சிவனை வழிபாடு செஞ்சுட்டு வருவது மிக மிக சிறப்பு. அப்படி செல்லும் பொழுது வில்வ இலைகளை வாங்கி உங்க கையால அர்ச்சனை செய்ய முடியும் அப்படின்னா வச்சுக்கோங்க. இல்ல அங்க இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட கொடுத்து நீங்க வழிபாடு செஞ்சு கொள்ளலாம். இது கோவில்ல வழிபாடு செய்யும் முறை. இப்ப எங்களால கோவிலுக்கெல்லாம் போக முடியாது, நாங்க வீட்லயே வழிபாடு செய்யறதுக்கு ஏதாவது சொல்லுங்கம்மா அப்படின்னா, நீங்க வீட்டுல வழிபாடு செய்யணும் அப்படின்னா லிங்கம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா லிங்கம் வச்சு நீங்க வழிபாடு செய்யலாம். ருத்ராட்சம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அந்த ருத்ராட்சத்தை வச்சு நீங்க வழிபாடு செய்யலாம். இது இரண்டுமே இல்லை, வெறும் படம் மட்டும்தான் வச்சிருக்கோம் அப்படின்னாலும் படமே சிறந்தது. ஏன்னா தனியா இருக்கக்கூடிய சிவபெருமானை தான் வைக்கக்கூடாது. ஆனா குடும்பமா இருப்பாரு. சிவன், பார்வதி, விநாயகர், முருகப்பெருமான் 4 பேருமே இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய படத்தை உங்க வீட்டில் நீங்க வாங்கி வச்சுக்கலாம். அப்படி வாங்கி வச்சுட்டு வில்வ இலைகள் கிடைக்குதுன்னா அதையும் நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. வாசனை நிறைந்த மலர்களால அலங்காரம் பண்ணிக்கோங்க ஈசனை. விக்கிரகம் வச்சிருக்கிறீங்க, லிங்கம் வச்சிருக்கிறீங்க, ருத்ராட்சம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா ஒரு பால் கொண்டாவது அபிஷேகம் செய்வது உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். அப்படி அபிஷேகம் செய்துவிட்டு நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நெய் தீபம் ஒன்று ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய அப்படின்னு இந்த மந்திரத்தை 108 முறை பாராயணம் செய்து வில்வ இலைகளால் ஈசனை அர்ச்சனை செய்யுங்கள். அந்த அர்ச்சனையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டு மனதார ஈசனை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்க தேவைகள் கோரிக்கைகள் என்னவோ அதை நினைச்சு ஈசனை பிரார்த்தனை பண்ணிட்டு அதற்கப்புறம் தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். நீங்க நெய்வேத்தியமாக வச்சிருக்கக்கூடிய பிரசாதத்தையே நீங்களும் உண்டு உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இதே மாதிரி 11 பிரதோஷங்கள் நீங்க விரதம் இருந்து ஈசனை முறைப்படி வழிபாடு செய்தால் நீங்கள் என்ன கேட்டாலும் ஈசன் நிச்சயம் தருவாருங்க. இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இயற்கைக்கு மாறாக நாம எந்த ஒரு விஷயத்தையும் கேட்க கூடாது. நியாயமான கோரிக்கையாக இருக்கும் பட்சத்துல கண்டிப்பா ஈசன் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். நாம தூய்மையான பக்தியோட முழு நம்பிக்கையோட அவரை வழிபாடு செய்தாலே போதுமானது. ஆதியும் இல்லாமல் அந்தமும் இல்லாமல் ஜோதி ரூபமாய் நம்மளுக்கு காட்சி தருபவர் சிவபெருமான். உலகத்தின் முதல் கடவுள், உலகத்தையே ஆள்கொன்ற கடவுள் அப்படின்னா சிவபெருமான். ஆக அந்த சிவனை யார் ஒருவர் முறைப்படி விரதம் இருந்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் சகலவிதமான செல்வங்களும் சேரும். எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பம் ரொம்ப அடிமட்டத்துல இருந்தாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அன்றாட அவங்க வேலைக்கு போனால் மட்டுமே அன்று சாப்பாடு. ஒரு 2 நாள் வேலைக்கு போகல அப்படின்னா அவங்களுக்கு சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கும். அவங்க செஞ்ச ஒரே ஒரு வழிபாடு என்ன அப்படின்னா இந்த பிரதோஷ வழிபாடு தான். எப்பாடுபட்டாவது ஒரு 1/4 லிட்டர் பாலாவது பிரதோஷ தன்னைக்கு சிவனுக்கு வாங்கி கொடுத்துட்டு அந்த அபிஷேகத்தை பார்த்துட்டு வழிபாடு செஞ்சுட்டு வருவாங்க. இதை தொடர்ந்து அவங்க கண்டினியூ பண்ணாங்க. ஒரு மாசம் 2 மாசம்னு அப்படியே கண்டினியூ பண்ணாங்க. பண்ணும் பொழுது அவங்க வாழ்க்கை மேன்மை அடைய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பிஸ்னஸ் பண்ணாங்க, அதுல இருந்து லாபம் வந்தது. அப்படியே இன்னும் கொஞ்சம் மேலே வந்தாங்க, இன்னும் பிஸ்னஸை வந்து விரிவுபடுத்தினாங்க. அதன் மூலம் இன்னும் கொஞ்சம் பணம் வந்தது. அவங்க வந்துட்டு அவங்க வாழ்க்கையில அப்படியே அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி போய்கிட்டே இருந்தாங்க. ஆக எந்த ஒரு வழிபாட்டையுமே நம்ம தொடர்ந்து செய்யும் பொழுது அதனோட பலன் வந்து நம்மளுக்கு கண்டினியூஸா கிடைக்க ஆரம்பிச்சிரும். ஒரு நாள் 2 நாள்ல நம்மளுக்கு ஆகாதுங்க. நம்ம தொடர்ந்து நம்பிக்கையோட செய்யும் போதுதான் அந்த மாற்றம் வந்து நம்ம வாழ்க்கையில நிகழும். அதனால நம்பிக்கையோட நீங்களும் சிவனை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்தையுமே அவர் ரொம்ப பிரகாசமான ஒரு வாழ்க்கையை உங்களுக்காக வச்சிருப்பார். நம்ம அவரை நம்பிக்கையோட செஞ்சு வழிபாடு செஞ்சு முறைப்படி விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்கள். ஈசன் நீங்கள் கேட்டதை தருவார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.